ராமராமா. டிசம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி, சுக்லபக்ஷம், திருத்தீய திதி காலை 11 மணி 02 நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி, ஸ்ரவண நட்சத்திரம், யாகாத யோக, கரஜ கரணம். ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.
திருமணமாகி வெகு நாட்களாகியும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு ஏதேனும் ஸ்லோகங்கள் உள்ளதா?
மக்கள் பேரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். குழந்தை ஏற்படுவது அப்படிங்கிறது மக்கட் செல்வம் மிகவும் தேவை. ஏன்னா வேதமே பிரஜயாஹி மனுஷ்ய பூர்ணஹா அப்படின்னு சொல்றது. ஒருவன் பூர்ணத்துவத்தை எப்பட அடையிறான் அப்படின்னா குழந்தை பிறந்தாதான் அடையிறான் அப்படின்னு வேதமே சொல்றது. குழந்தை செல்வம் அப்படிங்கிறது மிகவும் தேவை. அதற்கு பல உபாயங்களை சாஸ்திரம் சொல்றது. ஆதிசங்கர பகவத் பாதாள் காமிய கர்மாக்கள்ல நீ ஈடுபடாத அப்படின்னு சொன்னவர், நித்திய கர்மாக்கள் எது உனக்கு விதிச்சிருக்கோ அதை மட்டும் பண்ணு, எனக்கு இது வேணும் அது வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாத்திலும் ஈடுபடாதுன்னு சொன்னவர், புத்திரன் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணி நீ செயல்களை செய் அப்படின்னு விசேஷமா சொல்லியிருக்கார். அப்ப குழந்தை செல்வம்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரியறது. அதை அடைவதற்கான முயற்சியை நாம் பண்ணணும், கட்டாயம் பண்ணணும். பலனை பகவான் கொடுப்பான். ஆனா முயற்சியை நாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதற்கு சந்தான கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு பரமாத்மா கிருஷ்ணன் சந்தான கோபாலனாக இருக்கார். அவருடைய அனுகிரகம் இருந்தா கட்டாயம் குழந்தை பிறக்கும், பிறக்காம இருக்கவே இருக்காது. எப்பேற்பட்ட ஒரு நிலையில இருந்தாலும் அவருடைய அனுகிரகம் இருந்தா குழந்தை பிறந்துரும். தேவகீ சுத கோவிந்தா வாசுதேவ ஜெகத்பதே தேஹிமே தனயங்கிருஷ்ணா துவாமகம் சரணங்கதஹ தேவதேவ ஜெகநாதா கோத்திர விருத்திகர பிரபோ தேஹிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம். இது பெரிய மகாமந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் பக்தியோட ஜபம் பண்ணணும். பகவத் சந்நிதியில கார்த்தால குளிச்சுட்டு சுத்தமாக இருந்துட்டு ஆண்களும் பெண்களும் இதை ஜபித்து வந்தால் பகவான் கிருஷ்ணனை குருவாயூரப்பனை மனசுல ஸ்மரிச்சுண்டு இதை ஜபிக்க ஜபிக்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது 108 முறை இப்படி ஜபிச்சுண்டு வந்தா நிச்சயமாக அந்த கிருஷ்ணனே குழந்தையாக பிறப்பான் அப்படின்னு சாஸ்திரம். ராமராம்.